வணக்கம். அமெரிக்க இராணுவத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உலகளாவிய அச்சுறுத்தல் மதிப்பீடு, அதுல குறிப்பா பாகிஸ்தானோட அணு ஆயுத மேம்பாடு, அதுக்கு சீனாவோட உதவி இருக்கலாங்கிற விஷயம், அப்புறம் இந்தியா பாகிஸ்தான் சீனா உறவுகளை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னு ஆழமா பார்க்கலாம் வாங்க. சரி, முதல்ல ஆரம்பிக்கலாம். பாகிஸ்தானோட அணு ஆயுத திட்டம் பத்தி இந்த அமெரிக்க அறிக்கை என்ன சொல்லுது?
இந்த அறிக்கை சொல்றதா நம்ம ஆதாரம் குறிப்பிடுறது என்னன்னா, பாகிஸ்தான் வந்து அவங்களோட அணு ஆயுதங்களை, குறிப்பா பேரழிவு ஆயுதங்கள் டபிள்யூஎம்டிஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அதை வெளிநாட்டு உதவியோட மேம்படுத்திட்டு வராங்க. அந்த வெளிநாட்டு உதவி பெரும்பாலும் சீனாவா இருக்கலாம்னு யூகிக்கப்படுது. பாகிஸ்தான் வந்து இந்தியாவை தங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இருப்புக்கே அச்சுறுத்தலா பாக்குறாங்க. எக்ஸிஸ்டென்ஷியல் த்ரெட்னு சொல்றாங்களே அது மாதிரி. அதாவது தங்களை உலக வரைபடத்திலிருந்தே நீக்கக்கூடிய சக்தி இந்தியாவுக்கு மட்டும்தான் இருக்குன்னு அவங்க நம்புறதா அந்த அறிக்கை சொல்லுதுன்னு ஆதாரம் தெரிவிக்குது.
அப்ப இந்த பயம் அவங்களோட அணு ஆயுத திட்டங்கள்ல எப்படி வெளிப்படுது? குறிப்பா சமீபத்துல நடந்ததா சொல்லப்படுற சில விஷயங்கள் இதை தூண்டிருக்கா?
பாகிஸ்தான் தரப்பு தகவல்களை வச்சு ஆபரேஷன் சிந்தூர்னு ஒரு நிகழ்வை பத்தி பேசுது. அந்த வீடியோ சொல்றபடி அந்த சம்பவத்துல பாகிஸ்தானுக்கு நிறைய இழப்புகள், எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள், உளவு விமானம், எரிபொருள் நிரப்புற விமானம், ஏவுகணைகள், ட்ரோன்ஸ்னு பெரிய இழப்பு ஏற்பட்டதா சொல்றாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பாகிஸ்தானோட பயத்தை இன்னும் அதிகப்படுத்திருக்கலாம். சொல்லப்போனா இந்தியாவை சமாளிக்க அணு ஆயுதம் தான் ஒரே வழின்னு அவங்க நினைக்க ஆரம்பிச்சிருக்கலாம். அதோட இந்த அமெரிக்கா அறிக்கை இன்னொன்னு சொல்லுதான், பாகிஸ்தான் வந்து இந்தியாவோட ராணுவ பலத்தை எதிர்கொள்ள களமுனை அணு ஆயுதங்கள், அதாவது பேட்டில் ஃபீல்டு நியூக்ளியர் வெப்பன்ஸ் உருவாக்க முயற்சி பண்றாங்களாம்.
களமுனை அணு ஆயுதங்களா அப்படின்னா என்ன? அதோட முக்கியத்துவம் என்ன?
அதாவது இது வந்து பெரிய போர் சூழலுக்கு மட்டும் இல்லாம ஒரு சண்டை தீவிரமாகறப்போ அந்த போர்க்களத்திலேயே நேரடியா இந்திய படைகள் மேல பயன்படுத்தக்கூடிய சின்ன ரக அணு ஆயுதங்கள். இந்த மாதிரி ஆயுதங்களை உருவாக்குறது அணு ஆயுதத்தை பயன்படுத்துறதுக்கான தயக்கத்தை குறைக்க வாய்ப்பு இருக்குன்னு சில பேர் கவலைப்படுறாங்க. அதான் இங்க முக்கியமான விஷயம்.
பாகிஸ்தானோட இந்த நிலைப்பாடு ஒரு பக்கம், ஆனா இந்தியா அது எப்படி பாக்குது? அமெரிக்க அறிக்கை அதை பத்தி என்ன சொல்லுது?
இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான பாயிண்ட். அமெரிக்கா அறிக்கைப்படி இந்தியா இப்போ பாகிஸ்தானை விட சீனாவை தான் தங்களோட முதல் எதிரியா பாக்குதாம். பாகிஸ்தானை வந்து ஒரு சமாளிக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு பிரச்சனையா, ஒரு இரண்டாம் கட்ட பிரச்சனையா தான் இந்தியா பாக்குதுன்னு அந்த அறிக்கை மதிப்பிடுறதா நம்ம ஆதாரம் சொல்லுது. சமீபத்துல சில எல்லை தாண்டிய தாக்குதல்கள் நடந்ததா ஆதாரம் குறிப்பிடுது. அதாவது இந்தியா வந்து பயங்கரவாத முகாம்கள் மேல ஏவுகணை தாக்குதல் நடத்தினதா அமெரிக்கா அறிக்கை சொல்றதா ஆதாரம் சொல்லுது. ஆனா பாகிஸ்தான் சொல்ற மாதிரி ரஃபேல் விமானத்தை சுட்டு வீழ்த்தணுங்கிற மாதிரி பாகிஸ்தான் வெற்றிகள் பத்தி அமெரிக்க அறிக்கையில எதுவும் இல்லையாம். இவ்ளோ டென்ஷன் இருந்தாலும் இந்தியா பாகிஸ்தான் நடுவுல ஒரு பெரிய போர் வர்றதுக்கான வாய்ப்பு குறைவுன்னே அமெரிக்கா நினைக்கிறதா தெரியுது. ஆயுதங்கள் விஷயத்துல உதவி செய்யுது. ரெண்டு, இந்தியா மேல இருக்கிற பயம்தான் பாகிஸ்தானோட இந்த முயற்சிக்கு முக்கிய காரணம். மூணு, அதே நேரத்துல இந்தியாவோட கவனம் இப்ப பாகிஸ்தானை விட்டு சீனா பக்கம் அதிகமா திரும்பி இருக்கு. இதனால ஒரு பெரிய இந்தியா பாகிஸ்தான் போர் இப்போதைக்கு வராதுன்னு அமெரிக்கா நினைக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் பெரிய அளவுல பார்த்தா அமெரிக்கா அறிக்கை ரெண்டு முக்கியமான மாற்றங்களை காட்டுதுன்னு ஆதாரம் சொல்லுது. ஒன்னு, பாகிஸ்தானோட அணு ஆயுத நவீனமயமாக்கல், அதுவும் சீன உதவியோட. இன்னொன்னு, இந்தியாவோட கவனம் பாகிஸ்தான்ல இருந்து சீனா பக்கம் திரும்பினது.
நேயர்களுக்கு ஒரு இறுதி சிந்தனை. இப்போ நாம பேசின மாதிரி இந்தியாவோட ராணுவ பலத்தை சமாளிக்க பாகிஸ்தான் இந்த களமுனை அணு ஆயுதங்களை உருவாக்குறாங்கன்னு அறிக்கை சொல்லுது. ஒருவேளை இந்த மாதிரி சின்ன தந்திரோபாய அணு ஆயுதங்கள் பயன்பாடு இந்த பகுதியில சகஜமாகிட்டா அதோட நீண்டகால விளைவுகள் எப்படி இருக்கும், அரசியல் ரீதியா பாதுகாப்பு ரீதியா என்ன தாக்கங்களை ஏற்படுத்தும், இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு நன்றி.